ஏம்மா ஏன் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தெரியலப்பா ஏன் அழுவுதுன்னு, ரொம்ப நேரம் அழுதுகிட்டே தான் இருக்கு.
உங்க அம்மா அங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? இங்க குழந்தை அழுதுட்டு இருக்கு, அவமான்னு அங்க என்ன பண்றா? ஏய் இங்க வா.
நான் தான் அவளை பால் கொடுக்க சொல்லியிருந்தேனே. ஏய் பால் கொடுத்தியா இல்லையா நீ? கொடுத்துட்டேம்மா, அப்படி இருந்தா அழுதுகிட்டே தான் இருக்கா, ஏனே தெரியல. சரிடா பட்டோ, அழக்கூடாதுடா, அழக்கூடாது. என்ன ஆச்சு அக்கா? குழந்தை அழுதுட்டே இருந்தது, சத்தம் கேட்டு நான் வந்தேன். தெரியலடி, ரொம்ப நேரமா அழுதுட்டே இருக்கா. அவங்க அம்மா கண்டிருந்திருக்க மாட்டாங்க, அதனால தான் குழந்தை அழுது இருக்கும். பிறந்து கொஞ்ச நாள் வரைக்கும் குழந்தை அழுகதான்க்கா அதுக்கு மொழி. அம்மா கண்டுக்கலன்னே அழுது காட்டியிருக்கோம். என்னடி சொல்ற, அதுக்கெல்லாமா குழந்தை அழுவும்? ஆமாங்க்கா, குழந்தை பசிக்கு மட்டும் அழாது, குழந்தை அழுவுறதுக்கு சில காரணங்கள்லாம் இருக்காக்கா.
என்னன்னு கொஞ்சம் சொல்லுமா இவங்களுக்கு.
குழந்தையோட மொழியே அழுகதான்க்கா. இப்போ குழந்தைங்க எல்லாமே வந்து அழுகையில தான் அவளுங்களோட இதை சொல்லுவாளுங்க. இப்போ குழந்தை பால் குடிச்சோடனே யூரின் போயிடுவாளுங்க, மோஷன் பாஸ் பண்ணுவாளுங்க. அதனால அவளுங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாமே ஈரமாயிடும், அவளுங்க படுத்திருக்கிற இடம் ஈரமாயிடும். அதை நம்ம கிட்ட சொல்றதுக்கு அழுதுதான்க்கா காட்டுவாளுங்க. அப்படியாக்கா, நான் குழந்தை பசிக்கு தான் அழுகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்க்கா. அதுவும் தான் கண்ணு காரணம். முக்காவாசி குழந்தைங்க பசிக்கும் அழுவாளுங்க, ஆனா அதையும் தாண்டி அழுகைக்கு காரணம் இருக்கு கண்ணு. இப்போ உன் குழந்தை பசி எடுக்குதுன்னு நினைச்சோம், உன் கையெல்லாம் கழுவிட்டு ஒரு விரல் எடுத்து அவங்க வாய்க்குள்ள நீ வச்சனா அவளுங்க சப்ப கொட்டுவாளுங்க. அப்படின்னா அவங்களுக்கு பசி எடுக்குதுன்னு அர்த்தம். அதே போல நீ ஒரு குழந்தைக்கு துணி போடும் போது ரொம்ப டைட்டாகவும் குத்துற மாதிரி துணி போட்டாலும் குழந்தைங்களுக்கு கசகசன்னு இருக்கும். அவளுங்க போட்டிருக்க செயின், அருணாக்கொடி அதெல்லாம் சில குழந்தைங்களுக்கு குத்துற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்கு அவங்க அழுவாங்க.
கேட்டுக்கோங்க நல்லா. அம்மாவும் பொண்ணுக்கும் ஒன்றும் தெரியறதில்லம்மா. பசி எடுக்குது பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாளுங்கம்மா.
அதே போல இப்பெல்லாம் யார் வந்து குழந்தைங்களுக்கு இடுப்புல துணி கட்டி விட்றா? டயப்பருன்னு ஒன்று வந்துடுது, அதை போட்டு விட்டுறாளுங்க. அதை போடுறதுனால குழந்தைங்களுக்கு ஒவ்வாமை வந்துடுது, அரிப்பு வந்துடுது. அதனாலேயும் குழந்தைங்க வந்து அழக்கூடும். அதே போல் நம்ம குழந்தைய கீழே போடும் போது சுத்தமான இடத்துல தான் போடணும். ஏன்னா பூச்சி இருக்கும், அதை எறும்பு இருக்கும், அதெல்லாம் குழந்தைங்களை கடிச்சிட்டா அவளுங்க அழுகையில தான் சொல்லி காட்டுவாளுங்க. நம்மளுக்கு தெரியாது அவளுங்களுக்கு எங்கே கடிச்சதுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நல்லா இவளுக்கு கிட்ட சொல்லுடி, நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டா. குழந்தைய எங்கே இவ உட்காராலும் அங்கேயே பக்கத்தில் போட்டுற வேண்டியது.
அது மட்டும் இல்லக்கா, குழந்தைங்க நிறைய பால் குடிச்சிட்டாலுங்களோ இல்லை அவங்களுக்கு காற்று உள்ளே போயிட்டாலோ வயிறு உப்பசமாகி குழந்தைங்க அழ தொடங்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம குழந்தைய வந்து தோலில் போட்டு நல்லா முதுக தட்டி விட்டிங்கன்னா அவங்களுக்கு ஏப்பம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சரியாயிடும். அதனால தான் ஒரு ஒரு வாட்டியும் பால் கொடுக்கும் போது முதுகில் போட்டு கொஞ்ச நேரம் தட்ட சொல்கிறாங்க. நல்லா அவங்க சொல்கிறத கேட்டுக்கோமா. சளி பிடிச்சிக்கிட்டு மூக்கை அடைச்சிக்கிட்டு காய்ச்சலாக இருந்தாலோ இல்லை உடம்பு வலிச்சாலோ இல்லை மலச்சிக்கலோ வாந்தியோ குழந்தைங்களுக்கு இருந்துச்சுன்னா குழந்தை பால் குடிக்காம இருக்கும். தொடர்ந்து அழுவும், விருட்டு விருட்டுன்னு அழுவும், உடலை முறுக்கிட்டு அழுவும். அப்போ அழுக சத்தம்லாம் வேற மாதிரி இருக்கும். அதே போல் குளிர் அடித்தாலோ புழுக்கமாக இருந்தாலோ அவங்களுக்கு வேர்த்தாலோ அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்போ அழதான் செய்வாளுங்க. நம்ம வாஷிங் மிஷின் போடுறோம், வேக்கம் கிளீனர் போடுறோம், ஹேர் ட்ரையர் போடுறோம், அந்த சத்தம்லாம் அவங்களுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அப்போ அழ ஆரம்பிப்பாளுங்க. அதெல்லாம் நம்ம சரி செஞ்சாலே குழந்தையோட அழுக நின்றோம். இவ்வளோ இருக்காக்கா குழந்தை அழுகைக்கு? ஆமா கண்ணே, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ வாய் திறந்து சொல்லிடுவ. குழந்தைங்க எப்படி சொல்லுங்க? அழுகையில தான் சொல்லுங்க. அதே போல உன் குழந்தைக்கு 6 மாசம் வரைக்கும் தலை நிற்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கழுத்தை எப்பயுமே தூக்கும் போது தலையை நல்லா பிடிமானமாக வச்சு தூக்கணும். இல்லைன்னா கழுத்து சுளுக்கி அது ரொம்ப வலி எடுக்கும். தொடர்ந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. சுளுக்கு எடுக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலே சுய மருத்துவம் பண்ணக்கூடாது. மருத்துவரை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். எங்கடி எல்லா சொந்தக்காரங்களும் வராங்க, எல்லாரும் குழந்தைய தூக்குறாங்க. நம்ம அவங்க கிட்ட போய் ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிட்டு இருக்க முடியுமா இந்த மாதிரின்னு?
அவ கிடக்குறாம்மா, நம்ம குழந்தைய நாம தான் பார்த்துக்கணும். நான் சொல்லிடுறேம்மா வரவங்க கிட்ட.
அது மட்டும் இல்லைன்னா குழந்தைய நம்ம கண்டுக்காம இருந்தாலும் அழக்கூடுவாங்க. நம்ம கூட யாரும் விளையாடல, நம்மள கவனிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு அழுவாங்க. அப்ப நாம போய் தூக்கணும், அழுக நின்றோம். இல்ல அவங்க கூட விளையாடி சிரிச்சாலும் அவங்களுக்கு அழுக நின்றோம்னா.
நல்லா கேட்டுக்கோங்க ரெண்டு பேரும். இனிமேவாவது குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க. புரியுதா உங்க ரெண்டு பேருக்கும்?
புரியுதுங்க, நான் இனிமே ஒழுங்கா பாத்துக்கிறேங்க. சரிப்பா, நானும் ஒழுங்கா பாத்துக்கிறேன்ப்பா. ரொம்ப நன்றி அக்கா, எனக்கு இந்த விளக்கம்லாம் சொன்னதுக்கு. சரிம்மா, நான் கிளம்புறேன். நீ உன் குழந்தைய பார்த்துக்கோ.